உயிர்வாயு உற்பத்தி செயல்முறை. உணவுக் கழிவிலிருந்து சமையல் எரிவாயு பயன்படுத்திய மாதிரி தொழில்துறை உயிர்வாயு ஆலை. காய்கறி கழிவுகள், பழத்தோல், தேயிலை கழிவுகள் போன்ற உணவுக் கழிவுகளை தண்ணீருடன் தொட்டியில் செலுத்த வேண்டும். நொறுக்கும் எந்திரமானது உணவுக் கழிவுகளை நசுக்கி கூழாக மாற்ற பயன்படுகிறது. இதனால் செரிமானம் எளிதாகிறது. நொறுக்கப்பட்ட உணவுக் கழிவுகள் சேகரிப்பு தொட்டிக்கு கொண்டு செல்லப்படுகிறது. ஸ்லட்ஜ் பம்ப் குழாய் மூலம் கழிவுகளை செரிமான ஆலையினுள் தள்ளுகிறது. செரிமான ஆலை என்பது காற்றில்லா செரிமானம் நடைபெறும் ஒரு அறை. கழிவுகள் ஒரே சீராக விநியோகிக்கப்படும் வகையிலும் அறை கசிவு ஏற்படாத வகையிலும் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. காற்றில்லா செரிமானத்தினால் வாயு உருவாகிறது. உற்பத்தி செய்யப்பட்ட வாயு சேமிப்பு கலனில் சேமிக்கப்படுகிறது. இந்த வாயு எரியும் தன்மை உடையது. இந்த எரிவாயுவை உயிர்வாயு என்று கூறுவர். கரிமக் கழிவை செரிமான கலனில் செலுத்தச் செலுத்த கசடு நீர் வெளியேறும். இந்த கசடு நீரானது தொட்டியில் சேகரிக்கப்படுகிறது. இந்த கசடு நீர் மிகவும் வளமான கரிம உரமாகும். எனவே வயல்களில் அல்லது தோட்டங்களில் பயன்படுத்தலாம். உயிர்வாயு சேமிப்பு கலனிலிருந்து குழாய் மூலமாக உயிர்வாயு வெளியேறும். உற்பத்தியான உயிர்வாயுவில் உள்ள ஹைட்ரஜன் சல்பைட்டை அகற்ற எச் டூ எஸ் ஸ்கிரப்பர் பயன்படுத்தப்படுகிறது. பயோகாஸ் பூஸ்டர் எல்பிஜிக்கு சமமான உயிர்வாயு ஓட்டத்தை அதிகரிக்க பயன்படுகிறது. உயிர்வாயுவில் இருந்து தேவையற்ற தண்ணீரை அகற்ற நீர் தடுப்பு வால்வு பயன்படுத்தப்படுகிறது. இது தண்ணீரினால் எரிவாயு குழாய் அடைக்கப்படுவதை தடுக்கிறது. ஃப்ளேம் அரஸ்டர் என்பது ஒரு பாதுகாப்பு சாதனமாகும். இது சுடர் உயிர் வாயு சேமிப்பு கலனுக்கு மீண்டும் திரும்பிச் செல்வதை தடுக்க பயன்படுகிறது. பயோகாஸ் ஸ்மார்ட் மீட்டர் உயிர்வாயுவின் தினசரி நுகர்வுகளை கண்காணிக்கவும் கார்பன் கிரெடிட்ஸ் பெறவும் உதவுகிறது. உயிர்வாயு இணைப்பின் முடிவில் அமைந்துள்ள அடுப்பு சமையல் எரிபொருளாக பயன்படுத்துவதற்கு ஏற்ற உயிர்வாயு சுடரை உருவாக்குகிறது. உணவுக் கழிவை உயிர்வாயு ஆலை எவ்வாறு மதிப்புமிக்க சமையல் எரிவாயுவாக மாற்றுகிறது என்பதை பார்த்தோம். இந்த விளக்கம் தெளிவாகவும் தகவல் மிக்கதாகவும் இருந்தது என நம்புகிறோம். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.